அரசாங்க பணத்தை தவறான வகையில் பயன்படுத்தியமைக்காக வந்து முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டு வெலிக்கடை சிறைச்சாலைக்கு வந்து கொண்டு செல்லப்பட்டிருந்தார். வெலிக்கடை சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதன் பின்னர் அவருடைய உடல்நிலையில சில மாற்றங்கள் ஏற்பட்டதன் காரணமாக உடனடியாகவே வெலிக்கடை சிறைச்சாலையின் மருத்துவமனையில் வந்து அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார். வெலிக்கடை சிறைச்சாலை வைத்தியரின் சிபார்சுக்கு அமைய உடனடியாகவே நேற்றைய தினம் அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதிக்கு வந்து அவருடைய இரத்தத்தின் சீனியின் அளவு மற்றும் இரத்த அழுத்தம் வந்து அதிகரித்த வகையில் காணப்படுறதாகவும் அது கட்டுப்பாட்டுக்குள்ள வரையில்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. இதன் காரணத்தினால வந்து அவர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அதி தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து சிகிச்சை பெற்று வருவதாக வந்து செய்திகள் வெளியாகி இருக்குது. முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் கைது செய்யப்பட்டதன் பின்னர் கடந்த காலத்தில் ஜனாதிபதிகளாக இருந்தவர்கள், அமைச்சுக்களில் முக்கிய பொறுப்புகளில் இருந்தவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த பலர் தற்போது ஒன்றாக சேர்ந்திருப்பதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. ranilwickremesinghe அவர்களுடைய கைதுக்கு எதிராக அவர்கள் வந்து தற்போது குரல் கொடுத்து வருகின்றார்கள். ranilwickremesinghe அவர்களை வந்து வெள்ளிக்கிழமை கைது செய்திருக்க கூடாது எனவும், வெள்ளிக்கிழமை வேண்டுமென்றே திட்டமிட்ட வகையில வந்து அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும், அதனால் தான் அவருக்கு பிணை வழங்கப்படாது மறுக்கப்பட்டு தற்போது அவர் இந்த மாதிரியான ஒரு சிக்கலுக்கு முகம் கொடுக்க நேரிட்டதாகவும் வந்து அவர்களால் குற்றம் சாட்டப்பட்டு கொண்டிருக்குது. இதுவரைக்கும் அரசியல் காரணங்களால பிரிந்து இருந்தவர்கள் பலர் வந்து உடனடியாகவே இந்த ranilwickremesinghe அவர்களினுடைய கைதுக்கு பிறகு வந்து ஒன்றாக நின்று குரல் கொடுக்கதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இன்றைய தினம் கூட முன்னாள் ஜனாதிபதிகள் எல்லாருமே சேர்ந்து வந்து ஒரு பிரஸ் மீட்டை நடத்துறதையும் வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. மக்களுடைய பிரச்சனைகளுக்காக இவர்கள் எப்பயுமே வந்து இப்படி ஒற்றுமையாக நின்றிருப்பதை வந்து நாங்கள் அவதானித்திருக்க முடியாது. ஆனால் முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe அவர்கள் கைது செய்யப்பட்டதன் பின்னர் இவர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த அரசாங்கத்தை வந்து குறை கூறுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. தற்போது வெளியாகி இருக்கிற செய்தி என்னன்னு சொல்லி சொன்னால், ranilwickremesinghe அவர்களுடைய உடல்நிலை வந்து மிகவும் மோசமாக இருக்குது. அவருடைய இந்த இரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வந்து அது அதிகரித்து செல்வதாகவும் வந்து சொல்லப்படுது. இதன் காரணத்தினால தற்போது ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ranilwickremesinghe அவர்களை வந்து மருத்துவ சிகிச்சைக்காக சிங்கப்பூருக்கு அழைத்து செல்வதற்கு திட்டமிட்டிருப்பதாக வந்து தற்போது செய்திகள் வெளியாகி இருக்குது. நீதிமன்றத்தினுடைய அனுமதியை பெற்று அவரை உடனடியாகவே சிங்கப்பூருக்கு அழைத்து சென்று மருத்துவ சிகிச்சை வழங்குவதற்கு வந்து தீர்மானித்திருப்பதாக அந்த கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் பலர் வந்து கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். இது எதிர்வரும் நாட்களில் நடைமுறைக்கு சாத்தியமா என்பது தெரியவில்லை. இருந்தாலும் இது சம்பந்தமாக ஒரு முயற்சியை அந்த கட்சியைச் சேர்ந்த பலர் எடுக்கப் போவதாக வந்து தற்போது செய்திகள் வந்து வெளியாகி இருக்குது.
வருகின்ற செவ்வாய்க்கிழமை தான் இந்த வழக்கு வந்து தவணையிடப்பட்டிருக்குது. இந்த செவ்வாய்க்கிழமை வந்து ranilwickremesinghe அவர்களுக்கு வந்து பிணை வழங்கப்படுதா, இல்லாவிட்டால் அவர் வந்து மருத்துவ சிகிச்சைக்காக சிங்கப்பூருக்கு அழைத்து செல்வதற்கு வந்து நீதிமன்றம் அனுமதி வழங்கப் போகுதா என்பதை வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் தற்போது மக்கள் பலர் வந்து ranilwickremesinghe அவர்களுடைய கைதுக்கு ஆதரவாக கருத்து தெரிவிப்பதையும் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. ranilwickremesinghe அவர்கள் வந்து இருந்த காலப்பகுதியில் தான் மத்திய வங்கி பிணைமுறி மோசடி என்பது வந்து நடைபெற்றது. இந்த பிணைமுறி மோசடியின் காரணமாகத்தான் நாடு ஒரு அதள பாதாளத்துக்கு செல்ல வேண்டிய நிலையும் ஏற்பட்டதாக வந்து பலர் இன்றைக்கு வரைக்கும் குற்றம் சாட்டி கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பாக வந்து இதுவரைக்கும் எவருமே கைது செய்யப்படவில்லை, அந்த பணங்களும் வந்து மீட்கப்படவும் இல்லை. தற்போது இந்த மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பில் வந்து அர்ஜுன மகேந்திரன் அவர்களுக்கு வந்து இலங்கை நீதிமன்றம் அழைப்பாணை அனுப்பியிருக்குது. ஆனால் அவரை கைது செய்வதற்கு வந்து முடியாத காரியம். ஏனென்று சொன்னால் அவர் சிங்கப்பூர் சிட்டிசனாக இருக்கிறார். சிங்கப்பூர் அரசாங்கத்தின் அனுமதியின்றி அவரை கைது செய்வது என்பது வந்து சாத்தியம் இல்லாத ஒன்றுதான். இந்த நிலைமை இப்படி இருக்கேக்க முன்னாள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக இருந்த ஷானி அபேசகர் அவர்கள் வந்து இந்த மத்திய வங்கி பிணைமுறி மோசடி விடயம் பூதாகரமாகியதன் பின்னர் நீதிமன்றத்துக்கு வந்து இது சம்பந்தமான ஆவணங்களை சமர்ப்பிப்பதற்காக பல முக்கிய தகவல்களை திரட்டி கொண்டிருந்தார். இந்த நேரத்தில் தான் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க அவர்களுடைய வங்கி கணக்குக்கு வந்து ஒரு 60 லட்சம் ரூபாய் வந்து அர்ஜுன் அலோசியஸ் அவர்களால் வந்து போடப்பட்டிருப்பதாக வந்து செய்திகள் வெளியாகி இருந்தது. இது சம்பந்தமான சகல ஆதாரங்களையும் திரட்டி ஷானி அபேசகர் அவர்கள் சமர்ப்பிக்க இருந்த வேளையில ranilwickremesinghe அவர்களால் வந்து இவர் அழைக்கப்பட்டிருந்தார். ஒரு நாள் இரவு இவர் அழைக்கப்பட்டு இது சம்பந்தமான தகவல்களை வந்து நீதிமன்றத்தில் தெரிவிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ranilwickremesinghe அவர்களால் வந்து இவருக்கு கூறப்பட்டிருந்தது. இருந்தாலும் தான் இந்த மாதிரியான ஆவணங்கள் எல்லாத்தையுமே வழங்கப் போவதாக நீதிமன்றத்துக்கு வாக்களித்துள்ளதாக வந்து அவர் சொல்லியிருந்தார். இதனால கோபமடைந்த ranilwickremesinghe அவர்கள் வந்து இவரை கழுதை அப்படின்னு சொல்லி உடனடியாக வெளியேறும்படியும் திட்டியிருந்தார். அதுக்கு பிறகு நடந்த விடயங்கள் எல்லாமே ஷானி அபேசகர் அவர்களை வந்து பழிவாங்குகின்ற செயற்பாடுகளாக இருந்தது. அவர் வந்து அந்த பதவியிலே இருந்து தூக்கப்பட்டார். அவருக்கு பல அநியாயங்கள் இழைக்கப்பட்டது. இது எல்லாமே இந்த நாட்டில் நீதியாக நடந்து கொள்கின்ற அரசு அதிகாரிகளுக்கு வந்து இந்த மாதிரியான துன்பங்கள் ஏற்படும் என்பதை வந்து எடுத்துக்காட்டுற வகையில தான் அமைந்திருந்ததாக பலரும் குற்றம் சுமத்தி இருந்தார்கள். இப்ப மீண்டும் இந்த புதிய அரசாங்கத்தால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக வந்து ஷானி அபேசகர் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய தலைமையில தான் இந்த வழக்குகளும் வந்து கொண்டு செல்லப்படுகின்றது. கடந்த காலத்தில் எவ்வாறு அவர் பழிவாங்கப்பட்டார் என்பது உங்கள் எல்லாருக்குமே தெரிந்த விடயம்தான். ஆனால் தற்போது அவருடைய நெறிப்படத்தில் தான் ranilwickremesinghe அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் வந்து பலரும் வந்து குற்றம் சுமத்தி கொண்டு இருந்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு கொண்டு இருந்தாலும் அரச நிதியை துஷ்பிரயோகம் செய்தது என்பது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றுதான்.
திரு மனோ கணேசன் அவர்கள் கூட தான் ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒபிஷியல் விஷயமாக யாழ்ப்பாணத்துக்கு வந்துட்டு போகும்போது இடையில ஒரு நண்பர் ஒருவருடைய வீட்டுக்கு சென்று போறது வந்து தப்பில்லை, அது போன்ற ஒரு விடயத்துக்கு வந்து இந்த மாதிரியான கைதுகள் இடம்பெற்றிருக்க கூடாது போன்ற தகவலையும் வந்து வெளியிட்டிருக்கிறார். இது அவர்கள் எல்லாருமே இந்த அரச நிதியை மோசடியாக பயன்படுத்தியதை எடுத்து காட்டுகின்றது அப்படி என்று சொல்லி பொதுமக்கள் பலரும் சமூக வலைத்தளங்களில் வந்து கருத்து தெரிவிக்கிறதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. ranil விக்ரமசிங்க அவர்களுடைய கைது தற்போது நாட்டில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. அதாவது அரச நிதியை துஷ்பிரயோகம் செய்த எல்லாருக்குமே ஒரு பயத்தை உண்டு பண்ணிய கைதாக வந்து இடம்பெற்றிருக்குது. இந்த கைது தொடர்பில் வந்து நிறைய வாத பிரதிவாதங்கள் சமூக வலைத்தளங்களில் இடம்பெற்று கொண்டிருக்குது. ஒரு சிலர் வந்து இந்த கைது சரியானது அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற அதே போல இன்னும் ஒரு சாரார் வந்து இந்த கைது வந்து ஒரு திட்டமிட்ட பழிவாங்கல், இந்த கைது வந்து தேவையற்ற ஒன்று போன்ற கருத்துக்களையும் வந்து சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் சாட்சி மற்றும் ஆதாரங்களுடன் தான் இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அந்த நீதிமன்றத்தில் நடந்த வழக்குகளின் அடிப்படையில தான் ranil விக்ரமசிங்க அவர்கள் வந்து வெலிக்கடை சிறைச்சாலைக்கு வந்து கொண்டு செல்லப்பட்டார். இது இப்படி இருக்க வருகின்ற செவ்வாய்க்கிழமை இந்த வழக்கு என்ன மாதிரி திசை திரும்ப போகின்றது என்பது வந்து தெரியவில்லை. தொடர்ச்சியாக ranil விக்ரமசிங்க அவர்கள் விசாரணைக்காக தடுத்து வைக்க இருக்கின்றாரா, இல்லாவிட்டால் மருத்துவ சிகிச்சைக்காக சிங்கப்பூருக்கு அழைத்து செல்லப்படுகின்றாரா போன்ற தகவல்களை வந்து நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் கூட ரணிலுடைய கைதுக்கு வந்து எதிராக கருத்து தெரிவிச்சிருக்கிறார். நாமல் ராஜபக்ச அவர்கள் கருத்து தெரிவிச்சிருக்கிறார். இப்படி அரசியல் பிரமுகர்கள் பலர் வந்து தற்போது ranil விக்ரமசிங்க அவர்களுக்கு வந்து ஆதரவாகத்தான் கருத்து தெரிவித்துக் கொண்டு வருகின்றார்கள். ஆட்சியில இருந்த எல்லாருமே தற்போது ஒன்றாகி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் எதிர்காலத்தில் தாங்களும் கைது செய்யப்படலாம் என்ற அச்சம் காரணமாகத்தான் அவர்கள் ஒன்று சேர்ந்திருப்பதாக வந்து மக்கள் கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எது எப்படி இருந்தாலும் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய இந்த ஆட்சியில வந்து சட்டத்தின் ஆட்சி இடம்பெற்று கொண்டிருக்கு அப்படி என்று சொல்லலாம். எந்த விதமான அரசியல் பழிவாங்கல்களும் இடம்பெறவில்லை. ஆனால் அரசியல் பழிவாங்கல்கள் இடம்பெறுவதாக வந்து முன்னாள் அரசியல்வாதிகள் வந்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது எப்படி இருந்தாலும் சட்டத்தின்படி சரியான ஆதாரங்களின்படி தான் சகல வழக்குகளும் வந்து நடைபெற்று கொண்டிருக்குது. அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக பலர் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். அப்படி எவ்வாறான விடயங்களும் வந்து இதுவரைக்கும் நடைபெறவில்லை. ஆனால் சரியான ஆதாரங்கள் மற்றும் சட்ட நுணுக்கங்களுடன் தான் இந்த கைதுகள் எல்லாமே வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. நாங்கள் இதுக்கு முதல் இடம்பெற்ற மஹிந்தானந்த அளுத்கமகேயினுடைய கைது கூட சரியான ஆதாரங்களுடன் தான் அந்த கைது இடம்பெற்றிருந்தது. கெஹலிய ரம்புக்க அவர்களுடைய வழக்குகள் கூட சரியான ஆதாரங்களுடன் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி சில விஷயங்கள் எல்லாமே இந்த அரசாங்கம் வந்து சட்டத்தின் அடிப்படையில் கொண்டு செல்றதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் முன்னாள் அரசியல்வாதிகள் எல்லாருமே தற்போது ஒன்று சேர்ந்து இந்த அரசாங்கத்தை எதிர்ப்பதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இனிவரும் நாட்களில் என்ன நடக்கும் என்பதை நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொலியில் சந்திப்போம். நன்றி.